வணக்கம் மக்களே, இது உங்கள் விஜய் கேம்ஸ். இது என்னங்க முரட்டு நாயாக இருக்குது. இப்போ தான் திருட்டு போயிட்டு தப்பிச்சு வந்தேன். நாயை பார்த்தாலே வாய் ஃபுல்லாக சொல்லு ஊற்றுது. எம்மா கடிக்கி கரண்ட் கம்பத்தம்மா. அட போங்கங்க, இது ஒரு உச்சா நாய்ங்க, உச்சா நாய். அது பாட்டில் போய் உச்சா இருக்கிறதுக்கு போய் நம்மளை பயம் காட்டிட்டு. பாய் பாய் டாக்கி. சரி, அடுத்து நம்ம போய் உட்காரோம். இது என்னது மஞ்சள் கலரில் இருக்குது? சரி உட்காருவோம் கொஞ்சம் செத்த நேரம். ஐயோ இது எவனோ என்னத்தையும் வச்சு அடிச்சுட்டு போயிருக்கான் போலுக்கே, இப்படி ஒட்டி போயிருக்கேன். என்னத்தை செய்யலாம்? கேங்கரை வச்சு தூக்கிடுவோமா? ஐயோ தப்பாக ப்ரெஸ் பண்ணிட்டீங்களாங்க. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிடுவாங்க. முடிஞ்சுது. ஹாய் ஹாய் சூப்பரு. யாருங்க எந்திக்கா? ஆஹா, அதே முண்டக்கண்ணு முடியலங்க வந்து தூக்க போகிறான்டா. இவன் எங்கேருந்து கலாண்டுட்டு வரான் தெரியலையே. என்ன செய்யலாம்? மேங்கனெட் போட்டுருமா? சுற்றில வச்சு ஒரே அடி அடிச்சிருமா? அடி டும்பா டும்பா. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய். இப்போ தான் வணக்கம் நண்பர்களே, இது விஜய் கேம்ஸ். என்னங்க இப்போ தான் நாயையும் அவனை விரட்டி விட்டேன். இங்கே ஒருத்தன் கடையே தூக்கிட்டு போகிறதுக்கு வந்து நிற்கானே, பேமொழி முடிக்கானே. ஆய் பயந்துட்டான், ஓடுதான் ஓடுதான் ஓடுதான். அவனை எப்படியாவது மாட்டி விடுங்க. நடக்கிறத பாருங்க. சப்ளிக்கு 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 சப்ளிக்கு. ஆஹா, எதோ கீழே தள்ளி போகிறதானே, என்ன பண்ணலாம்? வலையை வச்சு பிடிச்சிருமா? இந்த மணியை ரிவர்ஸ் பண்ணி விட்ருவோம். 24 ஆய் ஓடுறா ஓடுறா. டேய் முண்டக்கண்ணா, உன்னை விட மாட்டேன்டா அந்த கடையில் இருந்து விரட்டுறது வரைக்கும். எங்கே நிற்கா? இவனை எப்படி மாட்டி விடுது? பைக்கில் கீழே என்ன வச்சிருக்கானான்னு தெரியலையே. துப்பாக்கி வச்சு சுட்டுருவோமா இல்லை டிடெக்டரை வச்சுருப்போமா? என்ன மக்களை செய்யலாம்? டிடெக்டரை வச்சிருவோம். மாட்டி விட்டாச்சு. ஓடுதான் ஓடுதான், ரவுண்டு கண்ணே ஓடுதான். பாய் பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.